Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்காக பேசப்படுகிறது. அந்த வார்த்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் புதிய மாற்றங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எப்பொழுதும் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஆறாவது வேத வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வழிகளை ஆண்டவருக்கு விவரித்து காட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் இந்த கால வேளையிலே கூட அநேக பாதைகள், பிரச்சனைகள், வழிகள் இன்றைக்கு கோணலானதாய் அநேக சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இருக்கலாம். நம்முடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கலாம், நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்கலாம். நீங்கள் கூட யோசிக்கலாம், இதெல்லாம் கர்த்தருக்கு கர்த்தர் அறிந்திருக்கிறாரே, கர்த்தர் பார்த்திருக்கிறாரே, ஆண்டவருக்கு என் என்னுடைய கஷ்டமெல்லாம் தெரியுமே, ஏன் இன்னும் எனக்கு பதில் கொடுக்கல என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் நாம் வழிகளை விவரித்து காட்டுவது ஜெபத்தை குறிக்கிறது, ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவதை குறிக்கிறது. தாவீது என்ற மனுஷனை பார்க்கிறோம். வனாந்தரம் வனாந்தரமாய் அவன் ஜீவன் தப்ப ஓடினாலும் அவன் இருதயமெல்லாம் அவன் காரியங்களை கர்த்தரிடத்திலே சொல்லிக்கொண்டே போனான். ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரிடத்திலே விசாரித்து கேட்டுக்கொண்டே இருந்தான். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை வனாந்தரமான சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் துணை நின்று கூடவே தாங்கி ஏந்தி தப்புவித்து வழி நடத்துகிறவராயிருக்கிறார். ஒரே நாளில எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்த மனுஷன் யோபு. ஆனாலும் ஆண்டவரிடத்திலே தன் வழிகளை ரூபகாரம் பண்ணுவேன் என்று அவர் சொல்லுகிறார். எல்லா நிலையிலும் நம்முடைய வழிகளை, பிரச்சனைகளை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய சூழ்நிலைகளை, பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். ஆனால் விண்ணப்பத்தின்படி அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை விடுவிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். இன்று முதல் உங்களுடைய வழிகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். நாம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறோமோ, என்ன போராட்டத்தில் இருக்கிறோமோ, என்ன தேவைகள் இருக்குமோ, அதை ஆண்டவரிடத்தில் விவரித்து சொல்லும் பொழுது, இன்ன தேவை, இன்ன காரியம், இன்ன குறிப்பிட்ட ஒரு போராட்டம், இந்த சில பாவ போராட்டம், இதிலிருந்து என்னை விடுவியும் என்று சொல்லி குறிப்பிட்டு நாம் அவரோடு கூட நாம் ஜெபத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைகளை குறித்த காரியம், உடைய வீட்டின் காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, இப்பொழுது நீங்கள் அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறீர்களா? எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்திலே வைத்து ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நாங்கள் எங்கள் வழிகளை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து உம்முடைய பாதப்படியிலே பணிந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவே, இன்றைக்கு காலையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வழிகளை, வாழ்க்கையை, போராட்டமான சூழ்நிலைகளை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே எந்த கோணலான வழிகள், பாவ வழிகள், போராட்டமான வழிகள் எல்லாம் விடுதலையாக்கி ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தேவைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலையிலே ஆண்டவரே, போராட்டங்களுக்கு பிரச்சனைகளுக்கு முடிவு தெரியாது பாதி வழியிலே நின்று கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் சந்திக்கும்படி ஆண்டவரே விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இப்பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம், முன்னேற்றம், அற்புதம் நடப்பதாக, தடைகள் நீங்குவதாக. இதுவரை சத்துரு எதெல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே கொண்டு அடைத்து போட்டானோ, மூடி போட்டானோ, பூட்டி போட்டானோ, அதெல்லாம் திறக்கப்படும்படி ஜெபிக்கிறோம். கண்ணீருக்கு பதில் தருவீராக. உம்முடைய பாதத்தில் சொன்ன அத்தனை காரியங்களையும் கர்த்தாவே நீர் செவி கொடுத்தீர் என்று எழுதியிருக்கிறபடி இப்பொழுது நீர் செவி கொடுக்கிறீரப்பா. வனாந்திரத்திலே ஓடிக்கொண்டிருந்த மனுஷனுடைய வழிகளை மாற்றி ஆசீர்வாதமான வழியிலே, உயர்ந்த வழியிலே ஆசீர்வதித்த தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரிடத்திலே தங்கள் வாலிபத்தை, தங்கள் ஒவ்வொரு காரியத்தை ஆண்டவர் இப்பொழுது போய்கொண்டிருக்கிற பாதைகளை ஒப்பு கொடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் வழிகளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயம் செவி கொடுப்பார். ஆமென்.